ஒரு அழகான காடு. அதில் ஒரு சிறிய கரடி வாழ்ந்தான். அவன் கன்னத்தில் சிறிய காயம் இருந்தது. அதுவே அவனுக்கு அழகு. அவன் மிகவும் அன்பானவன், ஆர்வமுள்ளவன். ஒரு நாள் அவன் காட்டு வழியாக சென்று கொண்டிருந்தான். அப்பொழுது புதருக்குள் இருந்து ஒரு சிறிய நரி வந்தான். அந்த நரிக்கும் விளையாட ஆசை. இருவரும் சிரித்து துள்ளி காடு முழுவதும் ஓட ஆரம்பித்தார்கள். அவர்கள் விளையாடிக் கொண்டிருக்கும் பொழுது பெரிய தேன் கூடை பார்த்தார்கள். நரி சிரித்து, அதிலுள்ளே தேன் இருக்கலாம் என்றது. கரடி மேலே ஏறி மெதுவாக கையை நீட்டினான். ஆனால் ஹோ! தவறுதலாக தேன் கூடும் கீழே விழுந்தது. தேன்கள் பறந்து வந்தன. கரடியும் நரியும் பயந்து போய் ஓடினார்கள் சிரித்தபடி. அவர்கள் மகிழ்ச்சியாக இருந்ததால் அதை திரும்பவும் செய்தார்கள். திரும்ப, மறுபடியும் திரும்ப. சிறிது நேரத்தில் அவர்கள் நின்று பார்த்தார்கள். பல தேனீகள் உடைந்திருந்தன. தேனீகள் சோகமாக பறந்தன. அப்போது கரடி மெதுவாக சொன்னான், நாம் தவறு செய்துவிட்டோம். அவர்கள் இருவரும் சேர்ந்து உடைந்த கூடு துண்டுகளை எடுத்தனர். கரடி தன் பெரிய கைகளால் அதை மரத்தில் மீண்டும் வைத்தான். அப்போது நரி சொன்னது, இனிமே நல்லவைகளையே செய்வோம். தேனீகள் மீண்டும் வந்து மெல்ல பறந்தன. இப்போது கோபமாக இல்லை. நன்றி சொல்வதைப் போல தேன் பொன்னாக மின்னியது. மாலை வந்தது. காடு அமைதியானது. அவர்கள் இருவரும் மரத்தடியில் உறங்க அமர்ந்தன. தேனீகளின் மெல்லிய ஒலியை கேட்டு.